ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான், இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனையே குழந்தை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை தாங்க. இந்த ப்ராப்ளத்தை நானும் ஃபேஸ் பண்ணி வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 வருடங்களாக எனக்கும் வந்து குழந்தையே இல்லை. நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கும் புரியலை. நான் ஆரம்பத்தில் ஒரு 2 வருஷம் ஃப்ரீயாக இருந்துட்டேன். என்னை மேக்ஸிமம் யாருமே தொல்லை பண்ணலை. அப்புறம் எந்த ஃபங்க்ஷனுக்குமே போக முடியாது. கோவில் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒரு வீட்டு விசேஷமாக இருக்கட்டும், நம்ம வீட்டு சொந்த வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட போக முடியாதுங்க. எல்லோரும் இன்னும் குழந்த இல்லையா குழந்த இல்லையான்னு கேட்பாங்க. ஏன்னா நமக்கு பிறகு மேரேஜ் ஆகிற எல்லாருக்குமே குழந்த இருக்கும், நமக்கு இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். அதை தாண்டி நானும் வந்திருக்கேன். ஒரு 2-3 வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். அதுக்கப்புறம் டாக்டரை கன்சல்ட் பண்ணோம். டாக்டரை கன்சல்ட் பண்ணாலும் அது வந்து எல்லா ரிப்போர்ட்டுமே கிளியராக இருக்குது, ஆனால் பேபி மட்டும் கன்ஃபார்ம் ஆகவே இல்லை. சரி என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து நான் நிறையா இந்த வீடியோஸ், எனக்கு வந்து கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை அதிகம் இருக்கும். அதனால் இந்த வீடியோஸு நிறையா புக்ஸு அதை மாதிரி படிச்சுட்டு இருந்தேன். எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை இல்லையா முருகன் கோவிலுக்கு போ, முருகன் கோவிலுக்கு போ அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அப்போ நான் சூஸ் பண்ண ஒரு கோவில் வந்து சுவாமிநாத சுவாமி கோவிலுங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மாவட்டம் சுவாமிமலையில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நாங்கள் போனோம். எப்போ போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் போனாங்க. அதாவது கார்த்திகை 1, அது வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நாளில் நாங்கள் சூஸ் பண்ணி போனோம். ஆனால் அது கார்த்திகை 1 அப்படிங்கிற நாளாகவே அமைஞ்சிடுச்சு எங்களுக்கு. கார்த்திகை 1 அன்னைக்கு கோவிலுக்கு போனோங்க. கோவிலுக்கு போயிட்டு என்ன செய்தோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயந்தான் பண்ணோம். அது என் கணவருக்கே தெரியாது நாங்கள் எதுக்காக அழைச்சிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து வீட்டில் சொல்லிகிட்டே அழைச்சிட்டு போங்க அங்கே போயிட்டு. ஏன்னா என் கணவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்னுங்கிறது இருக்கும். ஆனால் கோவிலுக்கெலாம் போக வேணாம், வீட்டிலையே பூஜை பண்ணு, வீட்டிலையும் கடவுள் தான் அங்கேயும் கடவுள் தான் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க வந்து தீவிர முருகன் பக்தராகவே ஆயிட்டாங்கங்க. இதை அவங்களுக்கு நான் சொல்லாமல் இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். கோவிலுக்கு போயிட்டு முடிக்காணிக்கை, அவங்க வந்து முடிக்காணிக்கை செலுத்துனாங்க. நான் பூ முடி எடுத்தேன். ஏன்னா பெண்கள் வந்து முடிக்காணிக்கை செலுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூமுடி தான் அதனால் செலுத்தினேன். செலுத்திட்டு காவேரி கரை இருக்குது இல்லையாங்க, காவிரியில் தலை குளிச்சுட்டு கோவிலுக்கு போனேங்க. உள்ளே போயிட்டு மேலே ஏறி சுவாமிநாத சுவாமியை பார்த்துட்டு அவங்களுக்கு எப்போதும் போல் நம்ம அர்ச்சனை பூ எல்லாமே பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்து நம்மளோட சிவபெருமான் எம்பெருமான் ஈசனை பார்த்து விட்டு மீனாட்சி தாய் இருந்தாங்க. மீனாட்சி தாயை பார்த்துட்டு நாங்கள் கோவிலை சுற்றிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் நவம்பர் மாதம் கோவிலுக்கு போனேன். பிப்ரவரி மாதம் எனக்கு வந்து பாசிட்டிவாக ஆகிடுச்சு. 5 வருடங்களாக கழித்து எனக்கு நவம்பர் மாதம் எனக்கு கோவிலுக்கு போனேன். பிப்ரவரியில் எனக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டு கிடச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை. ஒரு 2 மாதத்துக்கு கழித்து என்ன அப்படின்னா 3வது மாதத்தில் எனக்கு இன்டர்னல் ப்ளீடிங் ஆகிடுச்சி. பேபி வந்து க்ரோத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன செய்கிறதுன்னு எனக்கு புரியலை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும்ல நம்ம எவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருப்போம். நம்மளை அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் ஸ்கேன் ரிப்போர்ட் இப்படி சொல்லிட்டாங்க. நான் அப்போ கேட்டேன், நான் 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் உன்னை நம்பி வந்தேன், எனக்கு வந்து இதை மாதிரி சொல்கிறாங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப செக் பண்ணணும், செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதே ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த குழந்தைய அபார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. எனக்கு என்ன செய்கிறதுன்னு புரியலை. நான் திரும்ப அந்த முருகாட்ட தான் கேட்டேன், முருகா உன்னை நம்பி நான் வந்திருக்கேன், நான் ஏன் என்னை இப்படி சோதிக்கிற, என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதே மாதிரியே 1 வீக் கழித்து நான் செக் பண்ணும்போது எனக்கு ரிசல்ட்டு பாசிட்டிவாக இருந்துச்சு, என் குழந்த க்ரோத்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. நான் அப்போ என்ன வேண்டுதல் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு அம்மா வந்து நான் கோவிலை சுற்றி வரும்போது ஒரு அம்மா வந்து எல்லார்ட்டையும் மடிப்பிச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு குழந்த பிறந்திருக்கு, நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்காங்க, என் குழந்தைக்காக நான் வேண்டினேன், இதுமாரி என் பொண்ணுக்கு குழந்த பிறந்ததும் நான் மடிப்பிச்சை எடுத்து அந்த மடிப்பிச்சையில் என் பிள்ளைக்கு நான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், என் பேரனுக்கு நான் பால் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தம்மா, அதுக்காக தான் மடிப்பிச்சை கேட்குறேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி நீங்கள் நம்ப மாட்டீங்க, நவம்பர் மாதம் 1ஆம் தேதி நான் கோவிலுக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா, மறு வருடம் நவம்பர் 8ஆம் தேதி எனக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்ததுங்க. நான் டெய்லியும் கந்த சஷ்டி கேட்பேங்க, காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக டெய்லி கந்த சஷ்டி கேட்பேன். நான் கேட்காத நாளே கிடையாது. என்னால் அந்த டைமில் கேட்க முடியல அப்படின்னா எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் வந்து ரெகுலராக கந்த சஷ்டி கேட்டுருவாங்க. இப்போ எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ வந்து சஷ்டி வருதுல்ல, எல்லாருமே சொல்லுவாங்க குழந்தை இல்லையா சஷ்டியில் விரதம் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் சஷ்டி விரதம் கண்டிப்பாக எடுங்க. என்ன பழமொழியே சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க அதுக்கு அர்த்தம். நம்ம கிராமங்களில் பழக்கத்தில் நம்ம வேறு மாதிரி சொல்லுவோம், அதுதான் நமக்கு அப்படி வந்துடுச்சு. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த வரும். நீங்கள் முருகனை நம்புங்க, குழந்தை வர வேண்டுமா முருகாவை நம்புங்க. இன்றைக்கி நான் 2 குழந்தைக்கு அம்மா அப்பா அப்படின்னு நாங்கள் இருக்கோம் அப்படின்னா அந்த முருகன் தாங்க எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணார். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து போயிட்டு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் தோணுது? எனக்கு தோணுச்சு முடிக்காணிக்கையை செலுத்தணும். ஏன்னா முடிக்காணிக்கையை விட சிறந்த ஒரு காணிக்கை எதுவுமே இருக்காது. அதுக்கு நான் வந்து உங்களுக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் எந்த கதையும் உங்கள்கிட்ட சொல்ல விரும்பலை. நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். அது எதுக்காக முடிக்காணிக்கை செலுத்துறத விட ஒரு சிறந்தது இல்லை அப்படிங்கிறத நான் ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். குழந்தை வரம் வேண்டுமா? நீங்கள் சுவாமிநாத சுவாமி சுவாமி மலையில் இருக்கார், அவரை போய் தரிசனம் செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்கணும்னு தோணுதோ அதை வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். உங்களையும் அம்மா அப்பா அப்படின்னு முருகர் சொல்ல வைப்பார். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வருடம் வருடம் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து சுவாமிமலை தரிசனம் செய்துட்டு முடிக்காணிக்கை செலுத்திட்டு தாங்க நாங்கள் வருவோம். எங்களோட அது வருட வருடங்கள் எங்களோட ஆயுள் காலம் முழுக்க நாங்கள் செய்கிற ஒரு வேண்டுதலாக நான் வச்சுட்டு வந்திருக்கேங்க. என் கணவர் இப்போ தீவிரமான முருக பக்தராக ஆயிட்டார். அவர் முருகன் கோவிலுக்கு போகாத நாளே கிடையாது. கோவிலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாலே நீ வீட்டிலேயே பூஜை பண்ணு, கோவிலுக்கு போனால் தான் பூஜை பண்ணணுமான்னு சொல்கிற ஆள் வந்து இன்றைக்கி தீவிர முருக பக்தனானது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் குழந்தை இல்லை அப்படின்னு கவலையே பட வேணாம். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்காக இருக்கட்டும், உங்களோட பிள்ளைக்கா இருக்கட்டும், பொண்ணுக்காக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்காக நீங்கள் கூட வேண்டுதல் வைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக பாசிட்டிவாகவே குழந்த பிறக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு போயிட்டு வாங்கங்க. நான் வந்து முடிக்காணிக்கை செலுத்தினேன், அதுக்காக உங்களையும் நான் அதை செய்ய சொல்லலை. உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த பிறக்குங்க. உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஏன் சுவாமிநாத சுவாமி கோயிலுக்கு நான் போக சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே படைக்கிற தொழில் செய்கிறவரே முருகப்பெருமான் தாங்க. இதுக்கு தனி ஸ்டோரியே இருக்குது. சுவாமிக்கே சுவாமியானவர் தாங்க அவர். அதாவது சுவாமிக்கே குருவானவர் தான் அவர். அதாவது ஈசனுக்கே முருகப்பெருமான் அங்கே வந்து பிரணவ மந்திரத்தை சொன்னாருங்க, சரிங்களா? அதனால தான் சுவாமிநாத சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கோவிலோட சிறப்பு. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நீங்கள் ஹிஸ்ட்ரி ஏதாவது எடுத்து பாருங்கள். சுவாமிநாத சுவாமியை பற்றி ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அது நல்லா புரியும். நானும் இதை மாதிரி ஏதாவது வீடியோ பார்த்தாலோ கேட்டாலோ ஹிஸ்ட்ரி எடுத்து படிப்பேன். ஏன்னா நம்ம சொல்கிறது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா இல்லை வீடியோக்காக போடுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் இருக்கும். அதனால் நான் வந்து ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு தான் எந்த ஒரு செயல்லையுமே நான் இறங்குவேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் மிதுலாநாதன்.